Welcome to Bhojanam Tamil. இன்னைக்கு மஞ்சளில் விநாயகர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் விநாயகர் செய்கிறேன்னு சொன்ன உடனே என் பொண்ணும் அவளும் விநாயகர் செய்கிறேன் அப்படின்னு ஆசைப்பட்டா. என் பொண்ணுக்கு கோதுமை மாவில் மஞ்சத்தூள் கலந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். குழந்தைங்களுக்கு ஸ்டார்டிங்கில் விநாயகர் செய்கிறதுக்கு கற்றுக் கொடுக்கும்போது கோதுமை மாவில் மஞ்சத்தூள் கலந்து கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு விநாயகர் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ விநாயகர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம bhojanam tamil சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் செய்கிறதுக்கு மஞ்சள் தூள் எடுத்து வச்சுருக்கேன். என் பொண்ணுக்கு கோதுமை மாவில் மஞ்சள் தூள் கலந்து ஏற்கனவே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி ஆறு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் செய்கிற விநாயகரோட சைஸை பொறுத்து மஞ்சள் தூளை அதிகம் அல்லது கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ மஞ்சள் தூளில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி அல்லது பன்னீர் கலந்து கெட்டியாக உருண்டை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு திருநீரில் விநாயகர் செஞ்சு காமிக்கணும்னு தான் ஆசை. பட் என்கிட்ட சின்ன பேக்கெட்டில் தான் திருநீர் இருக்குது. அதை நான் வந்து ஒன் இயருக்கு வச்சு யூஸ் பண்ணணும். இந்த இயர் வெக்கேஷனுக்கு ஊருக்கு போக முடியல. நெக்ஸ்ட் இயர் ஊருக்கு போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு திருநீரில் எப்படி விநாயகர் செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். பாருங்கள், உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. விநாயகர் செய்கிறதுக்கு டோட்டலாக டென் பால்ஸ் தேவைப்படும். ஒன்று விநாயகரை வைக்கிறதுக்கு மனை வேணும், அதுக்கு ஒரு பால். உடம்பு பகுதிக்கு பெரிய பால், ரெண்டு காலுக்கு ரெண்டு கைக்கும் ஒரே சைஸில் பால். அடுத்து விநாயகரோட தலைப்பகுதிக்கு ஒரு பால், ரெண்டு காதுக்கு, இன்னொன்று கிரீடத்துக்கு. இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த மாதிரி பிளேட்டை திருப்பி வச்சுக்கலாம். இது மேலே தான் விநாயகருக்கு பேஸ் வைக்க போகிறோம். இந்த மனை வந்து உங்களுக்கு சர்க்கிளாக வேணும்னா சர்க்கிளாக வச்சுக்கோங்க, இல்லை ஸ்கொயர் ஷேப்பில் வேணும்னா ஸ்கொயர் ஷேப்பில் கூட வச்சுக்கோங்க. கிராக் வந்ததுன்னா அப்பப்போ தண்ணி தொட்டு கிராக்கை சரி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், மனை ரெடி பண்ணியாச்சு. அடுத்து விநாயகரோட உடம்பு பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, பெரிய சைஸில், அதை கேரட் ஷேப்பில் மோல்டு பண்ணிக்கலாம். அதாவது கீழே பெருசாக இருக்கணும், மேலே போக போக கொஞ்சம் ஸ்லிம்மாக இருக்கணும். அந்த மாதிரி ஷேப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஷேப் பண்ணிவிட்டு அதை அப்படியே எடுத்து மனை மேலே வச்சிடலாம். அடுத்து கால் பகுதியையும் கேரட் ஷேப்லேயே பிடிச்சி வச்சுக்கலாம். கொஞ்சம் லென்த்தியாக இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சாச்சு. ஃப்ரண்ட்டில் பாதத்துக்கு மட்டும் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு ஷேப்பாக இருக்கும். இப்போ இதை அப்படியே இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கிராக் வந்ததுன்னா அப்பப்போ தண்ணி தொட்டு அதை சரி பண்ணிக்கோங்க.
விநாயகருக்கு பேக் சைடில் கால் வச்சதுக்கப்புறம் நல்லா ஈவன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு கிராக் வராமல் இருக்கும். அடுத்து விநாயகருக்கு வயிறு பகுதி கொஞ்சம் பெருசாக இருக்கணும். அதுக்காக கொஞ்சமாக மஞ்சள் எடுத்து இந்த மாதிரி அப்ளை பண்ணியிருக்கேன். இது இந்த மாதிரி வச்சுட்டு மஞ்சளை மேலே ஃபேஸ் பண்ண மாதிரி இந்த மாதிரி இழுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஈவனாக தெரியும், தனித்தனியாக வச்ச மாதிரி தெரியாது. இப்போ பாருங்கள், ஈவன் ஆயிடுச்சு. கீழே மட்டும் பெருசாக இருக்குது, மேலே ஸ்லிம்மாக இருக்குது. இந்த மாதிரி ஈவன் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு காலையும் கேரட் ஷேப்லேயே பிடிச்சிட்டு இந்த மாதிரி வச்சிடலாம். இந்த மாதிரி வச்சுட்டு ஃப்ரண்ட் பார்ட், அதாவது பாதப்பகுதியை மட்டும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஃப்ரண்ட்டில் பாதம் தனியாக தெரியும், இல்லைன்னா ஒரே மாதிரி ஈவனாக இருக்கும். கிராக் இருந்ததுன்னா அதை அப்பப்போ சரி பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து பின்னாடி ஈவன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், விநாயகருக்கு ரெண்டு கால் வச்சாச்சு. என் பொண்ணும் அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டா. நெக்ஸ்ட்டு கை ரெடி பண்ணிக்கலாம். கைக்கும் அதே மாதிரி தான் கேரட் ஷேப்பில் இந்த மாதிரி செஞ்சுட்டு ஃப்ரண்ட் பார்ட்டில் கை பகுதியில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க, மோதகம் வைக்கிற மாதிரி. இப்போ இதை இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், பின்னாடியே நான் ஈவன் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஈவனாக இருக்கிற மாதிரி இருக்கும், தனித்தனியாக நம்ம வச்ச மாதிரியே தெரியாது. இப்போ லெஃப்ட் ஹேண்டு வச்சாச்சு. அடுத்து ரைட் ஹேண்டும் அதே மாதிரி தான் கேரட் ஷேப்பில் செஞ்சுட்டு ஃப்ரண்ட்டில் உள்ளங்கை நம்மளை ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்கணும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ இதை அப்படியே நம்ம ப்ளேஸ் பண்ணிடலாம். ப்ளேஸ் பண்ணிவிட்டு பேக் சைடில் ஈவன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், விநாயகருக்கு ரெண்டு கையும் ரெண்டு காலும் வச்சாச்சு. அடுத்து தலைப்பகுதியை வச்சிடலாம். தலைப்பகுதியையும் கேரட் ஷேப்லேயே பிடிச்சிக்கலாம். மேலே தலை பெருசாக இருக்கணும், கீழே வர வர தும்பிக்க சின்னதாக இருக்கணும். அந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். தலையை வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் தலை கரெக்டாக ப்ளேஸ் ஆகும். இப்போ தலைப்பகுதியை ப்ளேஸ் பண்ணியாச்சு. கிராக் இருந்ததுன்னா அதை தண்ணி தொட்டு சரி பண்ணிக்கோங்க. இப்போ பின்னாடி நல்லா ஈவன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், விநாயகருக்கு தலையும் வச்சாச்சு. அடுத்து ரெண்டு காதையும் வச்சிடலாம். காதுக்கு டி ஷேப்பில் ப்ரெஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிவிட்டு தண்ணி தொட்டு இந்த மாதிரி ஈவன் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெண்டு காதையும் வச்சாச்சு. பின்னாடி நல்லா ஈவன் பண்ணிக்கோங்க.
காதை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து ரெண்டு பக்கமும் சைடில் இந்த மாதிரி உள் பக்கமாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா காது ஷேப்பாக தெரியும். அடுத்து விநாயகருக்கு கிரீடம் வச்சிடலாம். கிரீடத்துக்கு பேக் சைடில் ஈவன் பண்ணிக்கோங்க, அப்போ தான் விழாமல் இருக்கும். கிரீடத்துக்கு டிசைன் கொடுக்குறதுனா கூட கொடுத்துக்கலாம், டூத்பிக் வச்சு. விநாயகருக்கு ஸ்ட்ரா யூஸ் பண்ணி கண்ணு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு கண்ணு வச்சாச்சு. விநாயகருக்கு கையில் மோதகம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், கண்ணுக்கு பிங்க் கலர் ஸ்டோனால் கருவிழி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கடுகு அல்லது மிளகு கூட வச்சுக்கலாம். அடுத்து தந்தம் வச்சுக்கலாம். தந்தத்துக்கு டூத்பிக்கை ரெண்டாக உடச்சி இந்த மாதிரி வச்சுருக்கேன். விநாயகருக்கு திருநீரில் பட்டை போட்டு குங்குமம் வச்சாச்சு. ரைட் ஹேண்டில் குங்குமத்தால் ஸ்வஸ்திக் ட்ரா பண்ணியிருக்கேன். மூஞ்சூருக்கும் குங்குமத்தில் பொட்டு வச்சு ரெடி பண்ணிட்டேன். விநாயகருக்கு ரெண்டு காலுக்கும் வேஷ்டி போட்ட மாதிரி டிசைன் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அந்த மாதிரி டிசைன் கொடுத்துக்கலாம். அடுத்து என் பொண்ணு விநாயகர் எப்படி செய்கிறான்னு பார்ப்போம். கையெல்லாம் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிட்டா. அடுத்து தும்பிக்கையெல்லாம் நல்லா நீட்டாக ரெடி பண்ணிட்டா. நான் செஞ்ச தும்பிக்கையை விட என் பொண்ணு செஞ்சது ரொம்பவே அருமையாக இருக்குது. இப்போ பாருங்கள், விநாயகரோட தலையை ப்ளேஸ் பண்ணிட்டான், காதையும் ப்ளேஸ் பண்ணிகிட்ருக்கா. மோதகத்தை ரைட் ஹேண்டில் வச்சுட்டாங்க மேடம். பாருங்கள், தலை காது எல்லாம் பர்ஃபெக்டாக வச்சுட்டா. அடுத்து கிரீடம் வைக்க போகிறா. கிரீடம் தனியாக தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு கிரீடத்துக்கு மஞ்சள் ஆட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டா. அதனால் பிளெயின் மாவை தான் வந்து கிரீடத்துக்கு வச்சிட்ருக்கா. நான் விநாயகருக்கு மோதகம் மட்டும்தான் செஞ்சு வச்சுருந்தேன். ஆனால் என் பொண்ணு விநாயகருக்கு மோதகம் லட்டு எல்லாம் செஞ்சு வச்சுருக்கா. நீங்களும் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மஞ்சளில் விநாயகர் பிடிச்சி வைங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bhojanam Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.